நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜீசஸ் டாலர் கோர்த்த அழகான ஒரு டாலர் செயின்ஸ். ஸோ உங்களுக்கும் இது வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு, ஸோ இதில் மூணும் பார்த்தீங்கன்னா மூணு, இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், பட் டிசைனும் சைஸும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு model. More number of dollars available. So இன்னும் நிறைய ஜீசஸ் டாலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஜீசஸ் டாலர் கோர்த்து வித் செயினோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா எந்த செயின் மாடல் அப்படிங்கிறது நீங்களே செலக்ட் பண்ணி தரலாம். ஸோ அதில் உங்களுக்கு கோர்த்து அனுப்பப்படுங்க. நம்ம இப்போ இந்த நெக்கில் கோர்த்து வச்சிருக்கிறது ஒரு லாங் செயின் தான், 24 இன்ச்சு செயின் தான். ஸோ இதை நீங்கள் அப்படியே புக் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக தெரியணும் அப்படிங்கிறதுனால பேக் சைடு இழுத்து விட்டுருக்கேன். ஸோ இந்த செயின் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே கூட புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக மேட்சாக இருக்குது இந்த செயின், இந்த டாலருக்கும் ப்ரொஃபஷனலாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் அப்படியே கூட புக் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லைங்க, ஜீசஸ் மாங்கல்யமாக கருதப்படுறாங்க, டாலராகவும் கருதப்படுற டிசைன்ஸ் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்குது மாடல்ஸு. ஸோ இது மாங்கல்யமாகவும் நீங்கள் கோர்த்து போட்டுக்கலாம், அல்லது செயினில் டாலராகவும் கோர்த்து கொடுக்க சொன்னாலும் கோர்த்து கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி மாடல்ஸும் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. மாங்கல்யத்தில் சைடில் கோர்க்கக்கூடிய சிலுவை காசுங்க அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இது வந்து மாங்கல்யத்தில் கோர்க்கக்கூடிய சிலுவை காசு. ஸோ இதுவே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட மாங்கல்யமாக கருதப்படுகிற ஜீசஸ் மாங்கல்யம் அப்படின்னு கருதப்படுற மாடல்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருவோம். ஸோ இது எல்லாமே கிறிஸ்துவர்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாங்கல்யம் அப்படின்னு நான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாங்கல்யம் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணி நான் அவங்களுக்கு கொடுத்துருப்பேன். அவங்க வந்து நான் கிறிஸ்துவர் அப்படின்ற விஷயத்தை ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் இது கிறிஸ்துவ மாங்கல்யம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். இதுவும் கிறிஸ்துவ மாங்கல்யம் லிஸ்ட்டில் வருது, இதுவும் அவங்களே அனுபவம், இதுவும் வருது. ஸோ இதுவும் தான், இதுவும் தான், இதுவும் தான், இதுவும் இதுவும் ஓகேங்களா. ஸோ இதுவும் இதுவும் மாங்கல்யமாவோ டாலராகவோ, ஸோ ஆக மொத்தம் கிறிஸ்துவர்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாங்கல்ய மாடல்கள் இது. மாங்கல்யமாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க, டாலராகவும் செயினில் கோர்த்து போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த மாங்கல்யம் அல்லது டாலர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு செயினில் கோர்த்து நான் வந்து கொடுப்பேங்க. அப்படி இல்லை மஞ்சள் கயிறில் கோர்த்து மாங்கல்யம் செட்டாக வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பாருங்கள், இது மாதிரி நம்ம மாங்கல்யம் செட்டு மாதிரியும் நம்ம கோர்த்து தாலி குண்டு காசு இது மாதிரி கோர்த்து மஞ்சள் சேரலையும் அனுப்பலாம். அல்லது நெல்லி குண்டு மாலையில் கோர்த்தும் தரோம், அல்லது நாணக்குழாய் கோர்த்தும் தரோம், அல்லது செயினில் கோர்த்தும் தரோம். ஸோ இந்த மாங்கல்யத்தை நீங்கள் எப்படி வேணும்னு கேட்குறீங்களோ இந்த மாங்கல்யம் ட்ரேவை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ப்ளஸ் இந்த மாடலில் வேணுமா, மஞ்சள் கயிறில் வேணுமா வாங்கிக்கலாம். ப்ளஸ் செயினில் டாலர் மாதிரி கோர்த்துக்கிறீங்களா கோர்த்துக்கலாம். அல்லது செயின்லேயே மாங்கல்யமாக செட்டாக கோர்த்துக்கிறீங்களா, இந்த மாதிரி செட்டாக கோர்த்து நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். அந்த மாதிரி செட்டாகவும் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி செட்டாகவும் இந்த செயின் இருக்கு இல்லையா, இதில் இந்த இடத்துல டாலருக்கு பதில் செட்டாகவும் நீங்கள் நாம் கோர்த்து கொடுத்துருவேன் நான். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ நீங்கள் எனக்கு அதை வாட்ஸ்அப்பில் கன்வே பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, இப்போ இது மாங்கல்யமாக வேணும்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இந்த டாலர் செயினை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த செயினில் இது எனக்கு மாங்கல்யம் மாதிரி கோர்த்து கொடுங்கன்னு சொன்னால் கோர்த்து கொடுத்துருவோம். இல்லை இந்த செயினில் எனக்கு இந்த டாலர் மட்டும் கோர்த்து கொடுங்க அப்படின்னா கோர்த்து கொடுத்துருவோம். ஸோ இல்லை இந்த செயினில் எனக்கு இந்த டாலர் மட்டும் போதும், லாங்காக சின்ன டாலர் வேணும் கோர்த்து கொடுங்கன்னா கோர்த்து கொடுத்துருவோம். ஸோ என்ன மாதிரி கேட்குறீங்களோ அது மாதிரி பண்ணிக்கலாம். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், தம்ப்நெயிலில் நான் ஷேர் பண்ணுறேன், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் நம்ம சேனலில் லைவ் ப்ரோக்ராம் நடக்குது, அது நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம், அப்டேட்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்கோம். அதில் கலந்து கொண்டு அதில் கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸையும் அதில் கொடுக்கக்கூடிய அப்டேட்டையும் நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.